ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரதம் வதரதானிய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாஹாம். ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி உபயராசி, மிக பெரும் நளினமும் பாட்டு திறமையும் கலை நோக்கமும் உள்ள மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் வாக்கு சாதுரியமானவர், கலைநயம் மிக்கவர்கள், கலைத்துறை கர்மாக்களாகவும் உலகத்தை ஆட்டி படைக்கும் மிக பெரும் வல்லமை பெற்றவர்களாகவும் இருக்கிறீங்க. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் இங்குதான் ஆன்மீக பலத்துடன் ஆட்சி பலம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு மிருகசீரிடம், புனர்பூசம், திருவாதிரை நட்சத்திரங்கள் போட்டி போட்டு உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கின்ற பிரியமான சகோதர சகோதரர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய ராஜ யோகாதிபதியாகவும் பன்னெண்டு கூடிய விரயஸ்தானாதிபதிய சுக்கிர பகவான் இன்று முதல், அதாவது இந்த இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை, அதாவது இன்னும் இருபத்தி நான்கு நாட்கள் பனிரெண்டுக்குரியவன் ஆறாம் வீட்டில் வருவது ஆறாய் பெருகக்கூடிய நேரம், அற்புத தனவரவை குறையக்கூடிய நேரம் உங்கள் வாழ்க்கையை கிடைக்கப் போகிறது. ஏற்கனவே உங்கள் ராசியில் இந்த ஆறாம் வீட்டில் மூன்று கூடிய முயற்சிஸ்தானபடி சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் உட்கார்ந்திருப்பது மிகவும் மிக பெரும் திறமையாகும், மிக பெரும் ராஜயோகமாகும். இந்த கரும்பாம்பு உச்சபெறும் விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான் இருந்து பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். இன்னும் இருபத்தி நாலு நாட்கள் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் இந்த மிதுன ராசிக்கு சுப செலவுகள் நடக்கும். பணவரவு தண்ணீர் போல் வரும். பாக்கெட்டு நேரம் சுப செலவுகள், பொன்னாபரணத்தை வாங்கி குவிக்கக்கூடிய நேரமும், மண்ணாபரணத்துக்கு முதலீடு செய்யக்கூடிய நேரமும், வீடு மனை ஸ்திரச்சொத்து போர்வலசி அமைக்கக்கூடிய நேரங்களை இந்த மிதுன ராசிக்காரங்க இந்த காலத்தில் முடிவெடுக்கலாம். மாணக்கர்கள் படிப்பில் தடைகள் மந்தம் ஏற்பட்டாலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் கயக்கிரியவர் வழிபாடு செய்வது மிகவும் யோகத்தை தரும். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ஏழு பத்து கூடிய குரு பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தை அதி உச்சம் பெற்றிருப்பதால் உங்கள் வாக்கு சாதுரியம் மேலோங்கும், வாக்கில் வல்லமை ஏற்படும். பத்து கூடிய ஜீவனாதிபதி ஐந்து கூடியவரையும் பன்னெண்டு குருவினும் பார்ப்பதால் யோகங்கள் திடீரென்று சிலருக்கு அரசியலில் ராஜாங்க பதவி யோகம் திடீரென்று கூப்பிட்டு மாலை மரியாதையுடன் பண்ணக்கூடிய நேரங்கள்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த இருபத்தி நாலு நாட்களுக்குள் கிடைக்கப் போகின்றது. செல்கின்ற இடத்தெல்லாம் பேரும் புகழோடு செல்வம் செல்வாக்கோடு வளரக்கூடிய நேரங்கள்லாம் இன்னும் இருபத்தி நாலு நாட்களுக்குள் அடைக்கப் போகிறது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவானே கலைக்காரனாகவும் நளினத்துக்காரனாகவும் பன்னிரண்டு கூறியவராகி பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதால் திடீரென்று தேர் போன்ற வாகனத்தை வாங்கக்கூடிய நேரமும் மிகப்பெரிய மாடமாளிகை குடகோபுரத்தை அமையக்கூடிய நேரங்கள்லாம் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் இந்த காலகட்டம் செய்த ஆயத்தமாகிவிட்டார். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் இருப்பது மிகவும் விசேஷத்தனையாகும். அந்த சனீஸ்வர பகவானையும் இரண்டாம் வீட்டில் இருந்து கொண்டு பத்து கூடியவன் பார்ப்பதால் பல வழி வருமான பெருக்கமும் வெளிநாட்டு வழி வருமான பெருக்கமும் இந்த காலகட்டங்களில் மிதுன ராசிக்கு அமையப் போகின்றது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஒளிமயமான எதிர்காலத்தை தரும் கரும்பாம்பு ராகு பகவான் அமைந்திருப்பதும் மூன்றாம் இடத்தில் மேல்சாதி கேது பகவான் அமைந்திருப்பதும் எதிர்பாராத தனவரவு யோகமும் பணபரவியும் படத்தை இந்த காலகட்டங்களில் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரம் வரும். பொதுவாக இந்த இருபத்தி நான்கு நாட்களுக்குள் அபரிதமான தனவரவுக்கு உழைப்பில்லாத பணங்கள், உயிர் வருமானங்கள், லாட்டரி வருமானங்கள் கிடைத்து பல வழிகளில் ஆயத்தமான அற்புதமான தனவரவு கிடைக்கக்கூடிய நேரம் அமைகின்றது. இந்த மிதுன ராசிக்காரங்க இந்த இருபத்தி நாலு முடிந்தால் தினந்தோறும் ஓம் நமோ நாராயணா என்று நாராயணன் வழிபாடு செய், லட்சுமி நரசிம்ம வழிபாடு செய்ய யோகத்தை விருத்தடையும். மேலும் நீங்கள் அருகிலுள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று அறுபத்தி ஆறு எலுமிச்சமலை சா எலுமிச்சம்பழம் மாலை சாற்றி அந்த லட்சுமி நரசரை நேருக்கு நேராக வழிபட்டு போது யோகம் பல விருத்தடையும். மேலும் ஆஞ்சநேயர் பெருமான ஆலயம் சென்று ஒரு வாழ் பகுதியில் வெண்ணெய் சாற்றி வழிபட்டும் போது கடன்கள், வழக்குகள், வம்புகள் தீரக்கூடிய நேரம் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இன்னும் இருபத்தி நாலு நாட்களுக்குள் இந்த பன்னெண்டு கூடிய சுக்கிர பகவானை ஆறாம் வீட்டில் வருவதால் விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு எதிர்பாராத தனவரவு பால்பாக்கிய யோகம் கிடைத்து இந்த இருபத்தி நாலு நாட்களுக்குள் மிகப்பெரிய ராஜயோக பட்டியல் இந்த மிதுன ராசிக்காரங்கள் வருவதே நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.